மத்திய அரசு PM Janman எனும் பிரதம மந்திரி ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா அபியான் மற்றும் தர்த்தி ஆபா ஜன்ஜாதியா கிராம் உத்கர் அபியான் என்பன உள்ளிட்ட திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. மத்திய அரசின் இத்திட்டங்களினால் பழங்குடியினரின் அடிப்படை தேவைகளான வீடு, குடிநீர், சுகாதாரம், கல்வி, தொலைத்தொடர்பு, சட்ட உதவி, சத்துணவு ஆதரவு, சுகாதார சேவைகள், வன உரிமைகள் சட்டம், உரிமை கோரல்களை வழங்குதல் என பழங்குடியினரின் மேம்பாட்டிற்காக பல்வேறு சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அழிவின் விளிம்பிலுள்ள பழங்குடியின மக்கள் மேம்பாடு அடைவதற்கு ஏதுவாக மதுரை மாவட்டத்தில் பழங்குடியின மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் மனுநீதி முகாம் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டத்தில் குறிஞ்சி நகரில் நடைபெற்ற இம்முகாமில் பழங்குடியின மக்களுக்கு ஆதார் கார்டு, வேலைவாய்ப்பு மற்றும் மத்திய அரசின் வாழ்வாதார திட்டங்கள் மற்றும் சாதி சான்றிதழ், குடியிருப்பு சான்றிதழ், முதியோர் ஓய்வூதியம், ஊனமுற்றோர் உதவித்தொகை, PM Kisan credit card, Jan Dhan கணக்கு, வன உரிமை பட்டா போன்றவற்றிற்கு விண்ணப்பம் செய்து பழங்குடியின மக்கள் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் உரையாற்றிய அமைச்சர் திரு பி. மூர்த்தி, மத்திய மாநில அரசுகளின் மூலமாக செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் மக்களை சென்று சேர்க்கப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக இக்கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது என்றும், பொதுமக்களுக்கு அரசின் திட்டங்கள் முழுமையாகவும் விரைவாகவும் சென்றடைகின்ற வகையில் பல்வேறு துறைகளில் செயல்படுத்தப்படுகின்ற திட்டங்களை ஆய்வு செய்து அனைத்து துறை அலுவலர்களுக்கும் ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். மேலும் மத்திய மாநில அரசுகளின் மக்களுக்காக செயல்படுத்தப்படும் திட்டங்களை உடனடியாக செயல்படுத்துவதோடு அத்திட்டங்களின் பயன்கள் மக்களை சென்று சேர்வதில் தேக்க நிலை இருக்கும் பட்சத்தில் அவற்றையும் சரி செய்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் கூறினார். மதுரை தோப்பூரில் வருகிற 2026ஆம் ஆண்டு தை பொங்கல் அன்று ராமநாதபுரத்தில் மருத்துவக் கல்வி பயிலும் 198 மாணவ மாணவிகள் உடனடியாக மதுரை மாவட்டம் தோப்பூருக்கு மாற்றப்பட்டு அவர்களுக்கென தயார் செய்யப்பட்ட கல்லூரி மருத்துவமனையில் கல்வி பயில தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என எய்ம்ஸ் மருத்துவமனை நிர்வாக அதிகாரி திரு அனுமந்தராவ் தெரிவித்தார். மதுரை மாவட்டம் தோப்பூரில் அமைந்துள்ள எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அலுவலகத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானம் தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. செய்தியாளர்களை சந்தித்த எய்ம்ஸ் மருத்துவமனை நிர்வாக அதிகாரி திரு அனுமந்தராவ், தற்போது தோப்பூரில் 150 படுக்கைகளுடன் கொண்ட மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கான அனைத்து பணிகளும் நிறைவு பெற்றுள்ளதால் ராமநாதபுரத்தில் பயிலும் 198 மாணவ மாணவிகள் வருகிற 2026ஆம் ஆண்டு தை பொங்கல் அன்று அவர்களை தோப்பூருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அவர்களுக்கான கல்வி பயில அனைத்து வசதிகளும் தயாராக உள்ளது என்றார். தற்போது 1700 தொழிலாளர்களை கொண்டு இரவு பகலாக எய்ம்ஸ் பணிகளை விரைவுபடுத்தி வருவதால் ஓரிரு ஆண்டுக்குள் பணிகள் அனைத்தும் முடிவடையும் என்றும் அனுமந்தராவ் உறுதியளித்தார். இளைஞர்களின் வேலைவாய்ப்பு உருவாக்கத்திற்கு அதிக முன்னுரிமை அளிக்கும் வகையில் மத்திய அரசு துறைகளில் காலியாக உள்ள இடங்களை நிரப்பிட வகை செய்யும் ரோஜ்கர் மேளாவினால் நாட்டில் உள்ள எண்ணற்ற இளைஞர்கள் தொடர்ந்து பயனடைந்து வருகின்றனர். வரும் 2030ஆம் ஆண்டில் இந்தியாவில் குறைந்தபட்சம் 9 கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட மத்திய அரசு நாட்டின் வேலைவாய்ப்புகளை பெருக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் முத்ரா யோஜனா உட்பட பல்வேறு திட்டங்களின் கீழ் தொழில் தொடங்க கடன் வழங்கப்பட்டு வரும் அதே நேரம் இந்திய இளைஞர்களின் தொழிற்திறனை மேம்படுத்தவும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனிடையே மத்திய அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் குறித்து விரிவாக ஆய்வு நடத்திய பாரத பிரதமர் அடுத்த 18 மாதங்களில் 10 லட்சம் பேருக்கு மத்திய அரசு வேலைவாய்ப்பை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்காக ரோஜ்கர் மேளா எனும் மத்திய அரசு வேலைவாய்ப்பு திருவிழா தொடர்ந்து நடத்தப்பட்டு அதன் மூலம் இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மதுரையில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் 89 பயனாளிகளுக்கு மத்திய அரசு வேலைக்கான பணி ஆணைகள் வழங்கப்பட்டன. இதில் இந்திய ரயில்வே துறை, தபால் துறை, வங்கிகள், மத்திய சுகாதாரத்துறை, மத்திய பல்கலைக்கழகம், மத்திய தொழில் பாதுகாப்பு படை ஆகியவற்றின் பணியாற்றுவதற்காக பணி ஆணைகளை துறை சார்ந்த அதிகாரிகள் வழங்கினர். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் 2024-26ஆம் ஆண்டிற்கான உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையில் மதுரை மாவட்டத்தில் பல்வேறு அரசு துறைகளின் கீழ் வளர்ச்சித் திட்டப் பணிகள் தொடர்பாக வழங்கப்பட்டுள்ள உறுதிமொழிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய குழு தலைவர் வேல்முருகன், ஆய்வுக்கு எடுக்கப்பட்ட 292 உறுதிமொழிகளின் 85 உறுதிமொழிகள் படித்து பதிவு செய்யப்பட்டவையாகும் என்றும், 113 உறுதிமொழிகள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டுள்ளன என்றும், 94 உறுதிமொழிகள் நிலுவையில் வைக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார்.